வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஈசிஆர் ரோட்டில் தான் நிற்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உத்தண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த மூங்கில்ல சேரெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஈசிஆர் ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா உத்தண்டியில் ரோட்டு ஓரத்துலேயே நல்லா பண்ணி விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த வீட்டு ஓரமாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபுல்லாகவே இந்த பாருங்கள், இந்த இந்த மூங்கில்ல சேரு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த ஓரத்துலேயே அப்படியே ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. உங்களுக்கு யாராவது மூங்கில் சேரு, அப்புறமா பார்த்தீங்கன்னா மூங்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயிறு போட்டு ஒரு கட்டில் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். இந்த கட்டில் உங்களுக்கு யாருக்கும் தேவைன்னு சொல்லி சொன்னால் கூட வாங்க. ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம காணத்தூர்லேருந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் உத்தண்டி ஆவின் பூத்துக்கு ஆப்போசிட்டில், நம்ம திருவான்மூர்லேருந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த ரைட் சைடில் ரோட்டில் தான் இருக்குது பாருங்கள். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உள்ளே இருந்து பாருங்க பின்னிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மரங்கள்ல ஃபுல்லாக இருந்து பின்னிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த வெயில் டைமில் நல்லா இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த சின்ன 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 கட்டில், பெரிய கட்டில் எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது. சரி, அதுதான் நம்ம வண்டி சவாரி டிக்கெட் ஏற்றிட்டு வந்தேன். சரி, பார்த்த உடனே சரி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த ஃபுல்லாகவே அப்படியே மரத்தில் இது பண்ணிவிட்டு மூங்கில்ல பின்னுறாங்க. இந்த வெயில் டைமில் நல்லா இருக்குமான்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்பிள் ஐட்டமும் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மார்பிள் ஐட்டம். இந்த இந்த மார்பிளில் அந்த மார்பிளில் டீ குடிக்கிற கிளாஸு இதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் பூச்செடிகள் வைக்கிற இந்த பூச்செடிகள் வைக்கிறது இந்த எல்லாமே மார்பிள். இந்த செடி வைக்கிற அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த அழகாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
இது வந்து உத்தண்டியில் தான் இருக்குது. இது வந்து ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ரோடு ஓரத்துலேயே இருக்குது. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு மூங்கில் சேரு, மூங்கில் ஸ்டூலு, அப்புறம் மூங்கில் கட்டில், அப்புறம் செடிக்கு வைக்கிற அந்த பூஞ்செடி வைக்கிற தொட்டி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூங்கில்ல பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சேரெல்லாம். இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்களும் யாராவது வந்து வாங்குங்க, நல்லா இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மலிவு தான். இவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்து 3 பேர் உட்காந்து ரோட்டு ஓரத்துலேயே உட்காந்து பின்னி இது பண்ணுறாங்க. அவங்களோட ஊர் வந்து எங்கேன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசம்னாங்க. ரேட் எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் குறைஞ்ச விலை தான், கம்மி கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு எந்த டிசைனில் வேணும்னு சொல்லி சொன்னால் கூட நம்ம பின்னி கொடுப்போம் அப்படின்னு. ஈஸியாக ரோடு பாருங்கள், நேரா திருவான்மூர் போகிற ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேராக பாண்டிச்சேரி போகிற ரோடு. அப்போ தான் அவங்க கேட்டேன், அவங்களுக்கு என்ன டிசைனில் என்ன மாடலில் வேணும்னு சொல்லி சொன்னால் நம்ம பின்னி தருவோம்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஈசிஆர் ரோடு ஓரத்தில் தான் இருக்குது. இந்த பக்கம் நேராக பாண்டிச்சேரி போகிற ரோடு, ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. என்ன டிசைன் என்ன இதில் வேணும்னு சொன்னால் கூட நாங்கள் குறைஞ்ச விலையில் பண்ணி தருவோம்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்கள், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி.